ஆடுறான் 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 தில்லையிலே ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் தில்லையிலே ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் காளியோட ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் காளியோட ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் தில்லையிலே ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் காளியோட ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் காலை தூக்கி ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் ஊர்துவமாய் ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் காலை தூக்கி ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் ஊர்துவமாய் ஆடுறான். உடுக்கை ஒலி முழங்க ஒய்யாரமாய் ஆடுறான். உடுக்கை ஒலி முழங்க ஒய்யாரமாய் ஆடுறான். தீச்சட்டி கையிலேந்தி தெருவீதியிலே ஆடுறான். தீச்சட்டி கையிலேந்தி தெருவீதியிலே ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் சிவகாமியோட ஆடுறான். சதங்கை ஒலிவின் பரவ தேவரோடு ஆடுறான். ஆடுறான் ஆடுறான் சிவகாமியோடு ஆடுறான். சதங்கை ஒலிவின் பரவ தேவரோடு ஆடுறான். பூதகணம் கூத்தாட சேர்ந்து கூத்து ஆடுறான். ஐயரவம் படமெடுக்க அம்பலத்தில் ஆடுறான். பூதகணம் கூத்தாட சேர்ந்து கூத்து ஆடுறான். ஐயரவம் படமெடுக்க அம்பலத்தில் ஆடுறான். பொய்யரவம் ஒழிந்திடவே புதுமையாக ஆடுறான். பொய்யரவம் ஒழிந்திடவே புதுமையாக ஆடுறான். காலினில் சதங்கை கொஞ்ச சடசடையென ஆடுறான். காலினில் சதங்கை கொஞ்ச சடசடையென ஆடுறான். காலனை உதைத்திடவே கால் மாத்தி ஆடுறான். சோழனை வந்து தேவாரம் பாடுறான். சோழனை அழைத்து வந்து தேவாரம் பாடுறான். சூரனை ஒழித்த முருகனோடு ஆடுறான். சூரனை அழித்த முருகனோடு ஆடுறான். ஆலகால விஷத்தை உண்ட மயக்கத்திலே ஆடுறான். ஆலகால விஷத்தை உண்ட மயக்கத்திலே ஆடுறான். காளை கொம்பில் நின்று கைலாயத்தில் ஆடுறான். காளை கொம்பில் நின்று கைலாயத்தில் ஆடுறான். ஏழைகளின் குடிசையிலே கூழ் குடித்து ஆடுறான். ஏழைகளின் குடிசையிலே கூழ் குடித்து ஆடுறான். நமச்சிவாயம் சொன்ன நாக்கினிலே ஆடுறான். நமச்சிவாயம் சொன்ன நாக்கினிலே ஆடுறான். நடராசன் நாமம் சொல்வோர் மனத்தினிலே ஆடுறான். நடராசன் நாமம் சொல்வோர் மனத்தினிலே ஆடுறான். கூப்புகின்ற கரத்தினிலே பொருளாக ஆடுறான். கூப்புகின்ற கரத்தினிலே பொருளாக ஆடுறான். கூப்பிடுவோர் குரல் கேட்டு துணையாக ஓடுறான். கூப்பிடுவோர் குரல் கேட்டு துணையாக ஓடுறான். பார்ப்பவர் கண்களிலே ஜோதியாக ஆடுறான். நம்பியவர் இல்லங்களில் நடராசன் ஆடுறான். பார்ப்பவர் கண்களிலே ஜோதியாக ஆடுறான். நம்பியவர் இல்லங்களில் நடராசன் ஆடுறான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவாளிகள் மா. அரங்கராசன்.